போதைப் பொருள் வழக்கில் நடிகர் மன்சூர் அலிகானின் மகன் அலிகான் துக்ளக் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கல்லூரி மாணவர்களிடம் கஞ்சா ஆயில் டப்பாக்கள் இருப்பதாக கிடைத்த ரகசிய தகவலின்படி கடந்த மாதம் முப்பதாம் தேதி சென்னை தனிப்படை காவல்துறையினர் காட்டாங்குளத்தூர் சென்று அறையில் பதுங்கியிருந்த மாணவர்கள் இரண்டு பேரை கைது செய்து அவர்களிடமிருந்த கஞ்சா, ஆயில் உள்ளிட்ட பல்வேறு வகையான போதைப் பொருட்களையும் செல்போன்களையும் பறிமுதல் செய்து விசாரணை செய்தனர். கைதானவர்களின் செல்போன்களை காவல்துறையினர் ஆய்வு செய்ததில் நடிகர் மன்சூர் அலிகானின் மகன் மற்றும் மூன்று பேர் இவர்களோடு தொடர்பில் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் மன்சூர் அலிகானின் மகன் அலிகான் துக்ளக் உள்பட நான்கு பேரிடம் விசாரணை நடத்தினர். விசாரணையில் அலிகான் துக்ளக் கார்த்திகேயன் என்பவரிடமிருந்து ஓஜி கஞ்சா போன்ற போதைப் பொருட்களை வாங்கி பயன்படுத்தியதாகவும் மருத்துவ பரிசோதனைகளும் அதனை உறுதி செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து அலிகான் துக்ளக், சையது சாகி, முகமது ரியாஸ் அலி, பைசல் அகமது ஆகிய நான்கு பேரையும் ஜே ஜே நகர் காவல்துறையினர் கைது செய்தனர்.